நாங்க அப்ளை பண்ணிட்டோம், ஆனா என்ன வேணா நடக்கட்டும், அதை வச்சு எப்படியாவது மோடியை திட்ட முடியுமா அப்படிங்கிற அந்த நோக்கத்திற்காகவே வேண்டுமென்று திட்டமிட்டு இந்த டிபிஆரை, ஒரு ஃபால்ட்டான டிபிஆரை வேண்டுமென்றே அவர்கள் இதை வந்து கொடுத்திருக்கிறார்கள். அதே போல ரைடர்ஷிப் ப்ரொஜெக்ஷன், இதுவரைக்கும் இருக்கக்கூடிய சென்னை நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மெட்ரோவினுடைய பயன்பாடே வந்து 4 லட்சம் பேசஞ்சர் பிப்ரவரி 25 கணக்கின்படி. ஆனால் கொடுத்திருக்கிற ப்ரொஜெக்ஷன் கோயம்புத்தூருக்கு 6 லட்சம் பேசஞ்சர்ஸ். அதாவது ஏதோ ஒன்று கொடுத்தா போகுது, கேள்வி கேட்டால் ஐயோ மோடி நம்மளுக்கு எதிராக இருக்காருன்னு பதில் சொல்லலாம். அதே போல road too narrow, engineering impossible. 22 metre width இருக்கக்கூடிய இடங்கள் அடிப்படையாக தேவைப்படுது அப்படின்னு சொன்னா 7லிருந்து 12 மீட்டர் வைடில் இருக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு அதுல தெளிவாக ரெண்டாவது பக்கத்துல கடைசி பக்கத்தை மட்டும் எடுத்து போட்டுட்டு 2 நாளா ஐயோ ஐயோன்னு அலறி எப்படியாவது பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேரை கொடுக்கணும், அது மட்டும் தான் நோக்கம். ரெண்டாவது பக்கத்துல தெளிவாக மெட்ரோ அலைன்மெண்ட், அதுல உக்கடம் டு கோயம்புத்தூர் ஜங்ஷன்ல நவாப் ஹக்கீம் ரோட் 10லேருந்து 12 மீட்டர் வித்து தான் இருக்கு. பிக் பஜார் ரோட் ஏற்கனவே நெரிசலான பகுதி, பெரிய கடை வீதி 18லேருந்து 22. அதே போல கோயம்புத்தூர் ஜங்ஷன்ல இருந்து நீங்க Ramakrishna mills old post office road 7லேருந்து 10 தான். நஞ்சப்பா ரோடு, முக்கியமான கடைகள் எல்லாம் இருக்கிறது நஞ்சப்பா ரோடு 18லேருந்து 20, 22 மீட்டர். இந்த மாதிரி ஒரு ஃபால்ட்டான இன்ஜினியரிங் இம்பாசிபிள் அந்த இடத்துல ஒரு மெட்ரோ போடணும் அப்படின்னு சொன்னா நம்ம பெரிய கடை வீதியில இருக்கிறவங்க, நஞ்சப்பா வீதியில கடை வச்சிருக்கிறவங்க எல்லாம் அவங்க கடை இடிச்சுட்டு போற மாதிரி ஒரு பிளானை தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ எத்தனை பேரு அவங்களோட வாழ்வாதாரத்தை இழக்க போறாங்க? கோயம்புத்தூர்ல முக்கியமாக இருக்கக்கூடிய பகுதிகள் இருக்கக்கூடிய கடைகள் எல்லாம் இடிச்சு தள்ளுற மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் அனுப்புறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு முக்கியமான விஷயத்திலையும் ஒழுங்கா ஹோம்ஒர்க் பண்ணாம கொடுத்திருக்கக்கூடிய நம்மளோட ரிப்போர்ட்டை நாம எப்படி அந்த பாலிசிக்குள்ள கொண்டு போய் ஃபிட் பண்ணி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அந்த திட்டத்தை வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நினைக்காம திட்டமிட்டு எலெக்ஷன் நேரத்துல எகைன் மோடி அவர்களுக்கு எதிராக கருப்பு கொடி காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பை நாம உருவாக்க முடியுமா அப்படிங்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்ட மக்களை ஏமாற்றுவதற்காக, எந்த மக்களை 10க்கு 10 ஜெயிக்க வச்சீங்கல்ல கோயம்புத்தூர்காரங்களை சும்மா விட்டுருமா, உங்களுக்கு நாங்க மெட்ரோ கொடுத்துருமா அப்படிங்கிற பழிவாங்கிற எண்ணத்தோட வேண்டுமென்றே கோயம்புத்தூர் மக்களை வஞ்சிப்பதற்காக இந்த செயல்படுத்த முடியாத ஒரு டிபிஆரை தமிழ்நாடு கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கு.